இந்தியாவோட பல விசித்திரமான கிராமங்கள் இன்றைக்கும் இருக்குது. அப்படி ஒரு வித்தியாசமான கிராமத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் வழிகள் மட்டுமே அதிகம் நிறைந்த ஒரு கிராமம் இது. ஒரு கிராமம் முழுக்க எல்லாருமே விவசாயம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா சிலைகள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க, இப்படி ஒவ்வொரு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் ஒரு கிராமம் முழுக்கவுமே பாலியல் தொழில் மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? நம்பிதான் ஆகணும். இப்படி ஒரு கிராமம் இல்லை, பல கிராமங்கள் வட இந்தியாவில் இருக்குது. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இந்தியாவில் இன்றும் இருக்கக்கூடிய பாலியல் தொழில் செய்யக்கூடிய கிராமங்களை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. இந்த கிராமங்கள் எங்கே இருக்குது, அப்படி ஏன் அவங்க அந்த தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனுங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் எங்களை தொடர்ந்து ஓட வைக்கும், எங்களை செயல்பட வைக்கும். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்க்குறதோட நிறுத்தாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்தடுத்து நகர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கும். அதனால் மறந்துடாமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறத பண்ணிவிடுங்க. நம்மளுடைய கிராமங்கள் இன்னும் பெருசாக வளரல அப்படின்னு நம்ம கவலைப்படுறோம். இன்னும் அதிக அளவுக்கு வந்து போக்குவரத்துகள் இல்லை, இன்னும் அதிகமாக வந்து ஸ்கூல்ஸ் வந்து நம்ம டெவலப் பண்ணணும், எஜுகேஷன்ஸ் இன்னும் அதிகமாக போய் சேரணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமங்களை பற்றி நாம் இப்படி ஒரு தாட் ப்ராசஸில் இருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கிராமங்கள் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒருவேளை சோற்றுக்கே கஷ்டப்படுறாங்க. ஏதாவது ஒரு வகையில் நம்மளுடைய பட்டினி இன்னைக்கு தீந்துராதா அப்படிங்கிற கவலையில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கே அநேகம். அதே மாதிரி நம்ம ஊரில் எப்படியாவது பையன் பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு இன்னைக்கு இருக்கிறவங்க இருக்காங்க. பையன் பிறக்கலையா, பொண்ணு தான் பிறந்திருக்கா அப்படின்னு. பொண்ணை விட பையன் பிறந்தா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கிராமங்களில் பெண் குழந்தைகள் பிறந்துட்டா கொண்டாடுறாங்க. நம்ம குடும்பத்துக்கு வழிகாட்டுறதுக்கு ஒருத்தி பிறந்துட்டா அப்படின்னு அந்த குழந்தைய அவங்க அள்ளி எடுத்து கொஞ்சுறாங்க. ஏன்னா அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறமா இவங்களுடைய வறுமையை போக்குறதுக்கு சம்பாதிச்சு தரப்போறா அப்படிங்கிறதுனால. காரணம், அங்கே பிறக்கக்கூடிய ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் பரம்பரை பரம்பரையாக பாலியல் தொழிலில் தான் ஈடுபடுத்தப்படுறாங்க. உத்தரப்பிரதேசத்துடைய தலைநகரம் லக்னோ. இந்த தலைநகரத்தில் இருந்து 70 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு Nat Purwa அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களில் 70-80% பெண்கள் பாலியல் ரீதியான தொழில் தான் செய்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கான ஒரே பிரெட்வின்னிங்காக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் வேலைக்கே போகிறதில்ல, அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க. அவங்களுடைய மனைவிகள் செய்யக்கூடிய அந்த தொழிலுக்கு கஸ்டமர்ஸை கூட்டிகிட்டு வரக்கூடிய வேலையை செய்கிறாங்க. இது இன்னைக்கு நேற்றுங்கிறது தொடங்கலை, கிட்டத்தட்ட 400 வருடங்களாக இதே ப்ராக்டிஸில் இருக்காங்க. அங்கே ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்துட்டா ஒரு வகையில் நமக்கு சம்பாத்தியம், ரெண்டு குழந்தை பிறந்துட்டா ரெண்டு வகையில் நமக்கு சம்பாத்தியம்னு அப்படி கணக்கு போடக்கூடிய வழக்கம் தான் அந்த கிராம மக்கள் மத்தியில் இருக்குது. சந்திரலேகா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை அல் ஜசீராலையும் ஹிண்டுலையும் வந்து பேட்டி எடுத்திருக்காங்க.
இந்த பெண்மணிக்கு இந்த பேட்டிகள் எடுக்கப்பட்ட சமயத்தில் 51 வயசுங்கிறது இருந்திருக்கு. 51 வயசில் அவங்க அப்போ இருந்திருக்காங்க. ஆனால் இந்த தொழிலுக்கு அவங்க வந்த சமயத்தில் அவங்களுடைய வயசு 15. இந்த சந்திரலேகாவுக்கு 15 வயது இருந்த சமயத்தில் பல அரசியல்வாதிகளுக்கும் பல முக்கியமான அதிகாரிகளுக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒருத்தங்களாக இருந்திருக்காங்கன்னு அவங்களே அவங்களுடைய பேட்டியில் சொல்கிறாங்க. 15 வயது சிறுமியை பாலியல் ரீதியாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறோங்கிறது கூட இவங்களுக்கு தெரியல. அதுவும் யாருன்னா இவங்களுக்கு மறுவாழ்வு ஏற்படுத்தி தர வேண்டிய, இவங்களை இந்த இழிவிலிருந்து வெளியில கொண்டு வர வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும். ஸோ இவங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது மட்டும்தான் இவங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கே தவிர இவங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வரணுங்கிற சிந்தனையிலே அவங்க இல்லை. இந்த நட்புருவாங்கிற கிராமத்தை பற்றி நீங்கள் எங்கே போய் கேட்டிங்கனாலும் அங்கே தெரியுமே, அங்கே இருக்கிற பொண்ணுங்கள்லாம் இப்படி தான் இந்த தொழில் செய்வாங்களே அப்படிங்கிற ஒரு பதிலை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த தொழில் செய்கிறாங்கங்கிறதே ஃபேமஸான ஒன்றா இந்த கிராமத்துக்கு இருக்குது. இப்படி உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இந்த கிராமம் இல்லை, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஆழ்வார் டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இதே மாதிரியான கிராமங்கள் இருக்குது. அதே மாதிரி மத்திய பிரதேஷ்லையும் மகாராஷ்டிராவிலையும் கூட இதே மாதிரியான கிராமங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய சிறுமிகள் இந்த தொழிலில் செய்யணும்னு தள்ளப்படும் போது, இல்லை நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொன்னாலோ இல்லை படிக்கணும்னு ஆசைப்பட்டாலோ அவங்களுக்கு கொடுமைகளும் சித்திரவதைகளும் தான் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்க சம்பாதிச்சு தான் அந்த குடும்பத்தை நடத்த முடியும், அப்புறம் எப்படி வந்து இவங்க போக முடியாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு அவங்கள டார்ச்சர் பண்ணி தான் சமயத்தில் இதுக்குள்ளே தள்ளியிருக்காங்க. அதே சமயத்தில் பல பெண்களுக்கு சாய்ஸே கிடையாது. அவ்வளோ வறுமையான ஒரு சூழல். இந்த வறுமையிலையும் இந்த கடனில் இருந்தும் நம்ம மீண்டு வரணும்னா அதுக்கு நமக்கு இது ஒன்று தான் ஆப்ஷனாக இருக்குது அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு இதை வந்து இந்த தொழிலை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இவங்களுக்கு ஆப்ஷன் இல்லை, வேறு வேலைக்கு போகலாம் இல்லையா, ஆண்கள் வேலை செய்யலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அங்கே தான் இந்த சிஸ்டம் எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இவங்க அப்பா யாருன்னே தெரியாது. அது அந்த பெண்களுடைய கணவன்களுடைய குழந்தைகளாகவும் இருக்கலாம், இல்லை அவங்கக்கிட்ட வந்து நபர்களுடைய குழந்தைகளாகவும் இருக்கலாம். அந்த நபர்கள் பொதுவாக வந்து பெயர் தர்றதில்லை. அதனால் இது அவங்களோட குழந்தை தான் இவங்களோட குழந்தை தான் சொல்ல முடியாதுங்கிறனால ஒரே ஒரு பேர் மட்டும் வச்சுக்கிறாங்க. அவங்க அப்பா யாருங்கிறதே தெரியாது. இவங்க பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பித்ததுலேருந்து இவங்களுக்கான டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது தொடங்குது. அப்போ யாருன்னே தெரியாத புள்ளதானடா நீ அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸு கூட படிக்கக்கூடிய பசங்கள்லேருந்து இவங்களுக்கு பாடம் சொல்லி தரக்கூடிய வாத்தியார்கள் வரைக்கும் தொடர்ந்து சொல்கிறாங்க. அந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு பல பேர் வந்து ஸ்கூலுக்கு போகிறதையே ட்ராப் பண்ணிடுறாங்க. பாதியிலே இவங்களுடைய படிப்புங்கிறது முடிஞ்சிடுது. ஸோ பெரிய அளவுக்கு இவங்க படிக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் வேலைக்கு போகணும்னு நினச்சாங்கன்னா வேலைக்கு போக முடியல. எங்கேயுமே இவங்களுக்கு வேலைங்கிறதே கிடையாது. இந்த கிராமத்துலேருந்து வந்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்சாலே அவங்களுக்கு வேலை தர மாட்டேங்கிறாங்க. பெண்கள் வேலைக்கு போகணும்னு நினச்சா அந்த கிராமத்தில் இருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுடைய பார்வையே வேற மாதிரி இருக்குது. இந்த பொண்ணு தானே, நம்ம என்ன வேணால் பண்ணலான்னு அதை ஒரு அட்வான்டேஜாக நினச்சி அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு தான் பல பேர் முயற்சி செய்கிறாங்க. அதனால் வேறு தொழிலுக்கே இவங்களால் போக முடியல. கடைசியில் இந்த தொழில் மட்டும்தான் அவங்களுக்கான ஒரே வாய்ப்பாக இருக்குது. இதை தாண்டி இது ஒரு பெரிய ட்ரேடாக இந்த கிராமங்களில் உருவாயிடுச்சு. குடும்பமாகவே சேர்ந்து இவங்க தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிறதுனால இது ஒரு குடும்ப தொழிலாகவே உருவாயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு கம்யூனிட்டி பேஸ்டு நெட்வொர்க்காக இருக்கிறதுனால அதிலிருந்து உடச்சிக்கிட்டு வெளியில் வர்றதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒன்றா இருக்குது. இதை லிட்ரலாக நம்மளுடைய சொசைட்டியில் நம்ம வந்து புகுத்தி பார்ப்போம். பல கிராமங்கள் இருக்குது. இன்றைக்கி கூட காதலிச்ச ஒருத்தனை திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது பல ஊர்களில் பல வீடுகளில் இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. எப்படி நீ லவ் பண்ணலாம் அப்படின்னு கொலை கூட செஞ்சிடுறாங்க. ஸோ இந்த சிஸ்டத்தை உடச்சிக்கிட்டு வெளியில் வர முடியாத மாதிரி தான் அவங்க அந்த சிஸ்டத்தை உடச்சிக்கிட்டு வெளியில் வர முடியல. இங்கே எப்படி கேஸ்ட்டுங்கிறது இதுக்கு ரொம்ப பெரிய ப்ளே பண்ணுதோ அதே மாதிரி தான் அங்கேயும் இந்த கேஸ்ட்டுங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு ப்ளே பண்ணுது. இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் சமூக படிநிலையில் ரொம்ப பின்தங்கிய இடத்துல இருக்கக்கூடிய மக்கள். பூர்வா அப்படிங்கிறது அந்த கிராமத்துடைய பெயர். நட்பூர்வா அப்படிங்கிறது அந்த கம்யூனிட்டியை குறிக்குது. நட் அப்படிங்கிறது அந்த கம்யூனிட்டியை பெயர். இந்த நட் சமூகம் மாதிரியே பேடியாஸ், ஃபாசி, பஞ்சார் அப்படிங்கிற மாதிரியான கம்யூனிட்டிஸும் இதே மாதிரி தான் இந்த தொழிலில் இருக்காங்க. அவங்க அதிகமாக வாழக்கூடிய கிராமங்கள் தான் இந்த மாதிரிலாம் மாறி இருக்கு. இந்த தொழிலில் இந்த கம்யூனிட்டிஸை சார்ந்தவங்க மட்டுமே இருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு அப்படிங்கிறது இருக்குது. இந்த கம்யூனிட்டிஸுடைய முக்கியமான தொழிலாக என்ன இருந்திருக்குன்னா, கோயில்களில் நடனம் ஆடுறது, பெரிய பெரிய அரண்மனை ராஜாக்களுக்கு முன்னாடி வந்து நடனம் ஆடுறது, திருவிழாக்களில் வந்து இசைகளை வாசிக்கிறது, இதுதான் இவங்களுடைய தொழிலாகவே இருந்திருக்கு. அந்த தொழிலில் இருந்த இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஜமீன்தார்கள் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க. பல ஜமீன்தார்கள் வந்து இந்த கம்யூனிட்டிஸை சார்ந்த பெண்களை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக காசு, நகை, லேண்டு அதுங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. 1871 இந்தியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பிரிட்டிஷ் அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. குற்றப்பரம்பரை சட்டம் அப்படிங்கிறது அந்த சட்டத்துடைய பெயர். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில கம்யூனிட்டிஸை அவங்கெல்லாம் தொடர்ச்சியான குற்றம் செய்யக்கூடியவங்க அப்படின்னு வகைப்படுத்தி அவங்களெல்லாம் இந்த சட்டத்துக்கு கீழே கொண்டு வந்து அந்த சட்டத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு கடுமையான விதிகளும் தண்டனைகளும் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த குற்றப்பரம்பரை சட்டம்ங்கிறது என்ன, தமிழ்நாட்டில் இது எந்த அளவுக்கான பாதிப்பெல்லாம் உருவாக்குச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த குற்றப்பரம்பரை சட்டம் பற்றின ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். நீங்கள் போய் அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியாங்கிறது கிடைக்கும். இந்த சட்டம் வந்து ஒரு சில கம்யூனிட்டிஸை வந்து சமூகத்திலேருந்தே அப்புறப்படுத்தினாங்க. இவங்க சமூகத்துக்கு விரோதமானவங்க, இவங்களால சொசைட்டிக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தினாங்க. இவங்க இப்படி பல கம்யூனிட்டிஸை வகைப்படுத்தினதுக்கான மெயின் ரீசன் வந்து என்னன்னா, ஒரு சில குறிப்பிட்ட கம்யூனிட்டிஸால் பிரிட்டிஷ் அரசுக்கு தொடர் தொந்தரவுகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஒரு சில கம்யூனிட்டிஸ் தொடர்ந்து புரட்சி செஞ்சாங்க, நிறைய பொருட்களை வந்து திருடினாங்க, அதாவது பிரிட்டிஷ் அரசுக்கு சொந்தமான பொருட்களை திருடினாங்க. அதனால் அவங்கள வந்து கண்டினியூஸாக பிளாக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின் மூலமாக கடுமையான விதிகள் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டியை சார்ந்தவங்க வேறு ஊருக்கு போகணுன்னா கலெக்டர் வரைக்கும் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போக முடியும், இந்த வேலைக்கெல்லாம் போகணுன்னா கூட அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்படி இந்த கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட் இருக்கு இல்லையா, அந்த கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்டில் இந்த கம்யூனிட்டிஸையும் பிரிட்டிஷ்காரங்க சேர்த்துட்டாங்க. அது ஏன் சேர்த்தாங்க அப்படிங்கிற சரியான அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு தெரியல. ஒருவேளை இவங்க மூலமாக கம்யூனிகேஷன்ஸ் பாஸ் ஆகுது, பிரிட்டிஷ் அரசுக்கு எதிரான கம்யூனிகேஷன்ஸ் பாஸ் ஆகுது அப்படின்னு யோசித்து இந்த கம்யூனிட்டிஸ் எல்லாம் அதுக்குள்ளே சேர்த்தாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனால் 1871 இந்த கம்யூனிட்டி சேர்க்கப்பட்டதுக்கப்புறமா இவங்க ரொம்ப பின்தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே அவங்கள செக்ஷுவலாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிட்டு இருந்த நிலைமைங்கிறது இன்னும் மோசமாச்சு. பெரிய அளவுக்கு வருமானம் இல்லை, ஆண்கள் கோயில்களுக்கு இசை வாசிக்க போக முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சமூகத்திலிருந்து பின்தள்ளப்பட்டு புறந்தள்ளப்பட்டுட்டாங்க. அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு எந்த வாய்ப்புமே அவங்களுக்கு தெரியாதப்போ ஒரே வழி அவங்களுக்கு தெரிந்தது இந்த பாலியல் தொழில் தான். அதில் தொடங்கினது தான். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 400 வருஷங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக இவங்க இதே தொழிலில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இது வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு சிஸ்டமாக மாறிடுச்சு. சந்திரலேகான்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அவங்க இந்த மக்கள், இந்த பெண்களை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியை செய்கிறாங்க. 2013 அதற்கான முயற்சியை வந்து அவங்க தொடங்கியிருக்காங்கிறது செய்தியில் நம்மளால் படிக்க முடியுது. ஆனால் அவங்க போய் கேட்கும்போது எந்த பெண்களும் காசை வந்து வரக்கூடிய தொழிலை விட்டுட்டு வர முடியாது, வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற பயத்தில் இருந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க அந்த தொழிலை விடாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ஆண்களுடைய பயமாக இருந்திருக்கு. ஏன்னா அதுதான் மொத்த சிஸ்டமாக இருந்திருக்கு. ஒரு வகையில் அவங்களுடைய குடும்ப வளர்ச்சின்னா பல வகையில் ஆண்கள் வேலைக்கு போக வேண்டாம், நமக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கே, நம்ம சந்தோஷமாக இருக்கலாமேங்கிற நினப்போடையும் இந்த பெண்களை இப்படியே வச்சிருக்கணுங்கிற நினப்போட இருக்காங்க. அவங்கள மீறி சந்திரலேகாவால் அந்த பெண்களை மீட்க முடியல. இவங்களுக்குன்னு இல்லை, இவங்கள மாதிரியே இந்த பெண்களையும் அவங்களுடைய குழந்தைகளையும் எப்படியாவது இந்த சகதியிலிருந்து மீட்டெடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டுக்கும் இந்த சிரமம் அப்படிங்கிறது இருக்குது. மீடியா மேலே இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் மக்கள்லாம் ரொம்ப கோபமாக இருக்காங்க. ஏன்னா ஒரு சென்சேஷனுக்காக இப்படி ஒரு கிராமம் இருக்குது பாருங்க அப்படின்னு வந்து நியூஸ் போட்டு அதனால் வியூஸும் லைக்ஸும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் அதனால் பெரிய மாற்றம் எங்களுக்கு உருவாகலை அப்படிங்கிறது அவங்களுடைய கோபமாக இருக்குது. இவங்களுக்கான மாற்றத்தை தர வேண்டிய அரசியல்வாதிகள் இந்த கிராமம்லாம் இப்படியே இருக்கிறதா நல்லது அப்படிங்கிற பார்வையில் தான் இருக்காங்க. எங்களுக்கு எந்த விதமான மாற்றத்தையும் வளர்ச்சியும் அவங்க தர்றதே இல்லை அப்படிங்கிறது இவங்களுடைய கேள்வியாக இருக்குது. பெரிய அளவுக்கு சோஷியல் ஆக்டிவிட்டீஸை செய்யக்கூடிய சந்தீப் அவர்களுடைய ஆஷா ஃபவுண்டேஷன் ஃபார் எஜுகேஷன் இந்த மக்கள் மத்தியில் எப்படியாவது கல்வி அறிவை வளர்க்கணுங்கிறதுக்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்காங்க. இதே மாதிரியான ஒரு நிலைமை எப்படின்னா தமிழ்நாட்டில் இருந்த தேவதாசி முறையில் சிக்கிட்டு இருந்த பெண்களுக்கும் உருவாயிருக்கும். ஆனால் அந்த சமயத்தில் இது எப்படியாவது ஒழிக்கணும்னு பல பேர் முயற்சி செஞ்சாங்க. முத்துலட்சுமி மாதிரியான முக்கியமான பெண் போராளிகள்லாம் எடுத்த அந்த முயற்சியால் அந்த முறை ஒழிக்கப்பட்டதுனால இன்னைக்கு பெரிய அளவுக்கான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜெனரேஷன்ஸுக்கு உருவாயிருக்கு. இன்றைக்கி பலருக்கு அவங்க ஜெனரேஷன் இப்படி தான் இருந்ததுன்னு கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் இன்றைக்கி அந்த சேஞ்ச் உருவாயிருக்கு. ஆனால் அப்படி ஒரு மாற்றம் இந்த கிராமங்களில் இந்த மாநிலங்களில் உருவாகலை. அதை உருவாக்குறதுக்கான தலைவர்களும் அங்கே உருவாகலை. இந்த செய்திகள் எல்லாமே 2013 காலகட்டத்தில் நடந்த செய்திகளாக தான் இருக்குது. 2019க்கு முன்னாடி வரைக்கும் இதோடைய டேட்டாங்கிறது இருக்குது. 2019க்கு அப்புறமா இதை பற்றின முழுமையான டேட்டாங்கிறது தெரியலை. இந்த கிராமங்கள் மாறி இருக்கா, அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழில்களுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களா, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் பெரிய அளவுக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிற டேட்டாங்கிறது நமக்கு தெரியலை. இந்த டேட்டாவை பற்றி நான் தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தேன், எங்கேயுமே இதுக்கான பதிவுங்கிறது இல்லை. கோவிடுக்கு அப்புறமா இதை பற்றி சரியாக பதிவு செய்கிறது அப்படிங்கிறது மொத்தமாக நின்று போயிருச்சுங்கிற மாதிரி தான் தோணுது. 2023-24 காலகட்டத்தில் ஒரு டாக்குமெண்ட்ரி திரைப்படம் அப்படிங்கிறது வந்திருக்கு. பல விருதுகளை வாங்கின திரைப்படமாகவும் அது இருந்திருக்கு.
வில்லேஜ் ஆஃப் பாஸ்டர்ட்ஸ் அப்படிங்கிறது அந்த டாக்குமெண்ட்ரியுடைய பெயர். இந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்கறதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன், ஆனால் பார்க்க முடியல. ஸோ எங்கே அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அது ஏதாவது பணம் கட்டி பார்க்க முடியுமா அப்படிங்கிறத நான் தொடர்ந்து தேடிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த டாக்குமெண்ட்ரி ஓரளவு நான் பார்த்துட்டேன்னா அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு டீட்டெயிலை வந்து நான் கண்டிப்பாக ஒரு வாட்டி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் யாராவது அந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது எப்படி இருந்துச்சு, அங்கே என்ன அதில் பேசியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கீழே சொல்லுங்கள். அது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி தரும். இப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு தேடுறதுக்கான முக்கியமான காரணம், ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கான மாற்றம் நிகழ்ந்து இந்த சகதியிலிருந்தும் இந்த இழிவு நிலையிலிருந்தும் அந்த பெண்களும் அந்த குழந்தைகளும் அந்த மக்களும் வெளியில் வந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு கேள்விப்பட்டோன்னா அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. சரி, ஓகே வியூவர்ஸ், 21ஆம் நூற்றாண்டில் இவ்வளோ மோசமான நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிராமங்களின் கதைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு பெரிய ஆய்வு பணியாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். இந்தியா இன்னும் பெருசாக வளரணும், அதை நோக்கி நம்ம நடப்போம். அடுத்து இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.